இது டூரிஸ்ட் ஸ்பாட் கிடையாது, ட்ரெக்கிங் வரக்கு மெயின் அதை போடுங்க.
தங்கம் எல்லாம் சத்தத்தை காணோம்.
எங்க வீடு இருக்க முடியும்னா முன்னாடி வந்துருப்பாரு.
ஏ முருகா,
இங்கே தான் இங்கே தான் இருக்கு இங்கே தான் இருக்கு. அது அப்படியே வலி வலிக்கிக்கிட்டே உள்ளே வந்துட்டு தண்ணிக்குள்ளே.
வீடு எடுக்க முடியும் இதுக்கு முன்னாடி போயிருப்பீங்க மேலே.
இல்ல.
எனக்கே கண்ணு தெரியலையே.
எப்படிங்க?
போன டைம் கூட வந்தவங்க நானும் இன்னும் ரெண்டு பசங்க வந்தாங்க.
ஆமாங்க.
ஞாபகம் இருக்குங்களா?
அடே எங்க எல்லாம் உங்களை.
அடையாளம் இல்லைங்களா? மக்களே எல்லாருக்கும் வணக்கம். யாரும் பயப்பட வேணாம், இது நான் தான். நம்மளோட ஃபஸ்ட்டு ட்ராவலாக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நாமளும் வெளி ஸ்டேட்டு எல்லாம் போகலான்னு எல்லாம் பிளான் பண்ணோம். ஆனால் இதில் என்னென்னா கடைசியில் பார்த்தா நம்மக்கிட்ட தான் காசு இல்லை. நாங்களும் சரி பல திட்டங்கள்லாம் போட்டு என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு கடைசி வரைக்கும் யோசிச்சு பார்த்து பக்கத்தில் இருக்கிற கொண்டரங்கி மலையை சூஸ் பண்ணியிருக்கிறோம். மலைக்கு போகலான்ட்டு மூணு மணிக்கே வர சொன்னாங்க. நானும் பஸ் ஸ்டாப் வந்துட்டேங்க. இன்னும் ரெண்டு பேர்த்தையும் ஆளை காணோம். ரெண்டு நந்தும் வந்துட்டாங்கன்னா நம்ம கிளம்பிடலாம். ஏதோ இப்போ ஒரு ஆள் வந்துட்டார், இன்னும் அவனை காணாங்க. மூணு மணிக்கு சொல்லிட்டு ஆறு மணிக்கு வந்துட்டாங்க. நம்ம ஸ்ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணியாச்சு மக்களே. ஒரு வழியாக நம்ம கொண்டரங்கி மலையோட அடிவாரம் வந்தாச்சுங்க. உள்ள ஈஸ்வரர் கெட்டிமல்லீஸ்வரரையும் பிரம்மராம்பிகை அம்பாளையும் கும்பிட்டு நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இதுதாங்க மலை ஏறக்கான நுழைவாயில். வாங்க மலை ஏறுவா ஸ்டார்ட் பண்ணுவோம். மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாங்க. மேலே இருக்கிற மல்லிகார்ஜுனருக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறத ஒரு மணியை அடித்து தெரியப்படுத்திட்டு நாம் கீழே இருக்கிற ஈஸ்வரனையும் கும்பிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி கெத்தாக வந்த ஆளை கடைசியில் நம்மளை இந்த மாதிரி பண்ணி விட்டாங்க நம்ம ஆளுங்க.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இந்த மாதிரி கல் வச்சு அடுக்குனா நமக்கு வேண்டுதல் நிறைவேறும். அதாவது இந்த வீடு சொந்தமாக மனையை வாங்குறது கட்டுறது இந்த மாதிரி இதெல்லாம் நிறைவேறுன்றதுக்காக வைக்கிறாங்க. இது நம்ம மோஸ்ட்லி எல்லா மலையிலுமே பார்க்கலாம்.
இந்த மலை திண்டுக்கல் மாவட்டத்தில் kiranur உங்கிற ஊரில் இருக்குதுங்க. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அடி உயரம் இருக்குது. செங்குத்தாக பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம் இருக்கும். இந்த லிங்கத்துக்கு கீழே நமக்கு வந்து வற்றாத சுனை இருக்குது. நம்ம அதை மேலே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம மலைக்கு மேலே ஏற போகிறோம். நம்ம முடிஞ்சால் அந்த சுனையை நான் வந்து காட்டுறேங்க. இந்த தலத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே மலையே வந்து சிறப்பு தாங்க. ஏன்னா சிவபெருமான் வந்து இங்கே மலையாக காட்சியளிக்கிறாரு. இந்த மலைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமான் வந்து மலையாகத்தான் இருப்பார். இன்னொரு இது விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு இங்கே பாண்டவர்கள் வந்து வனவாசம் இருக்கும்போது இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து முக்கியமாக அர்ஜுனர் வந்து தவம் செய்த குகைகளும் இங்கே இருக்குது. இன்னும் ம மன்னர் காலத்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலை வந்து குடைவரை கோயிலாக எடுத்து கட்டியிருக்காங்க. அது வந்து கிபி எழுநூற்றி இருபதில் கட்டியிருக்காங்க. இதுக்கான கல்வெட்டு ரங்கமலையில் இருக்குது. அந்த காலத்து அரசருக்கு வந்து தொழுநோய் இருந்ததாகவும் அவர் வந்து அதை தீர்றதுக்காக இந்த கோயில் கட்டி இதை சுற்றி ஒன்பது கோயில் வந்து அவர் கட்டி பண்ணியிருக்கிறாருங்க. இந்த மன்னரோடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஜடாவர்ம சுந்தர பாண்டியன். நாங்கள் இங்கே பக்கத்தில் கேட்ட வரைக்கும் மன்னர் காலத்துக்கு அடுத்ததாக வந்து நாயக்கர்கள் தாங்க அதிகமாக இங்கே வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு சான்றாக வந்து இங்கே பக்கத்தில் இருந்த கோயில்களிலும் வந்து நாயக்கர்களோட சிம்பிள்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நாயக்கர்களுக்கு பின்னாடி வந்த ஜமீன்தார்களும் இந்த கோயிலுக்காக நிறையவே பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
பாதையெல்லாம் வந்து ஒரு பெரியவர் தான் அமைச்சிருக்கிறாரு. போன டைம் நாம் வந்து பார்த்தப்ப அவரை நாம் ப பார்த்தோம். அநேகமாக இந்த டைம் எது பார்த்தீங்கன்னா இந்த கம்பி பாதை இந்த பெரியவர் அவர் அமைச்சது தான். அவர் தனியாக ஒருவராகவே இருந்து செஞ்சிட்ருக்கிறாரு. அநேகமாக இந்த டைம் நம்ம வந்து அவரை பார்ப்போம்னு நினைக்கிறேன். போன டைமும் வந்து பார்த்தேன். அவரோட வேண்டுதல் என்னென்னா, அவர் முடிஞ்ச வரைக்கும், அவருக்கு வயசாயிருச்சு, முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுருக்கிறாரு. இன்னும் யாராவது இந்த மாதிரி நம்மளை மாதிரி அன்பர்கள் யாராவது வந்து பண்ணி கொடுத்தா, அதாவது பொருள் உதவியாவோ இல்லை பண உதவியாவோ பண்ணி கொடுத்தா அவருக்கு சந்தோஷம் அவருக்கு.
ம்
இப்போ நம்ம மேலே போகலாம், வாங்க போகலாம். இங்கேருந்து அந்த கோயிலை பாருங்கள், அப்படியே அங்கே பாருங்கள், யாரோ ரெண்டு பேர் நடந்து வராங்க. தலைவர் இங்கே ஃப்ளாட் ஆகிட்டாரு. இப்போ கேமரா ஆஃபில் தானே இருக்கு?
ஆனில் இருக்கு.
ஆனில் இருக்கா? சும்மா அதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் தள்ளி வேணால் எடுத்துட்டேன். மலை மலையை பாருங்க.
மலையை பாருங்கள். சும்மா சொல்லுங்க, நான் அன்றைக்கி காலையில் சாம்பார் சட்னி சாப்பிட்டேன், சாப்பிடாம வந்துட்டேன்.
ஆ இன்னைக்கு காலைல நான் சாப்பிடலைங்க, வரோம். நாலு மூன்றரைக்கு பிளான் பண்ணா, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு பிளான் ஆகி கடைசியில் வீட்லேயே அஞ்சு மணிக்கு தான் எடுக்க வேண்டியதாக போச்சு.
ஆ
எல்லாத்துக்கும் காரணம் எடிட்டர் தாங்க.
அங்கிள்
இந்த எடிட்டர் வீணா போனவன்.
மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஆ,
சாரி ரகுவரன், சாரி தம்பி, நான் இறங்கிக்கிறேன்.
ம். இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ ஆ.
ஆ இருக்கட்டும், வாங்க.
போகுது
நாம் இது வரைக்கும் ஏறினதெல்லாம் மேட்ரு இல்லைங்க, இதுக்கு மேலே ஏற போகிறது தான் மேட்ரு. ஏன்னா நம்ம இங்கேருந்து கீழேருந்து மேலே போகிறது
பின்னாடி கேஷுவலாக பண்ணுங்க எல்லாமே. ம்
அதான் இந்த இந்த வியூ பாருங்க. நான் அங்கே அந்த பறவை பறக்குது, அதான்
ஆ
அது ஓவராக இருக்கா? சரி ஓகே. இந்த வியூ பாருங்க, பச்சை பசங்க இருக்கு. நம்ம இது வரைக்கும் கொஞ்சம் ஏறி வந்திருக்கோம். ஆனால் இதுக்கு மேலே தான் இனிமேல் நம்ம ஃபுல்லாக ஏறணும். அதாவது நமக்கு நம்மளோட உடல் பலத்தையும் மனபலத்தையும் சோதிக்கிற மாதிரி இந்த மலை இருக்க போகுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஈஸ்வரன் இங்கே இருந்தால் ஸ்டார்ட் ஆகாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மலையோட அந்த வடிவத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், அப்படியே சிவலிங்கம் மாதிரியே இருக்கும். நாம் அடுத்த லெவலு போகலாம் வாங்க.
இந்த மலைக்கு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்களும் வரலாம், பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே வரலாம். முக்கியமாக வரும்போது தண்ணீர் கொண்டாந்துருங்க. ஏன்னா வழியில் எங்கேயுமே தண்ணீர் இருக்காது. சொன நீர் வரைக்கும் நம்ம வந்து போய் தான் ஆகணும். ரெண்டாவது குப்பையை போட்டுறாதீங்க இங்கே முக்கியமாக. ஏன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. காலையில் நீங்கள் அஞ்சு மணிலேருந்தே மலை ஏற ஆரம்பிச்சிடலாம். இங்கே நைட்டு தங்கறதுக்கு அனுமதி இல்லை. எப்போ அனுமதினா மகா சிவராத்திரி அன்னைக்கும் கார்த்திகை தீபத்து அன்னைக்கு மட்டும்தான் அனுமதி. நீங்கள் வந்து முக்கியமாக ஷூ போடாமல் வெறுங்கால்லையே வாங்க. ஏன்னா இதை வந்து இந்த மலையவே சிவனை பார்க்கறதுனால வெறுங்காலே வாங்க. அதுதான் நமக்கும் நல்லது. சிவன் கண்டிப்பாக நம்மளை பாதுகாப்பார்.
நம்ம கீழே இருந்தே க்ளீன் பண்ண முடியாது, அதனால் மேலே நம்ம கொண்டாந்தோம்னா நம்ம குப்பையை நாம தான் கொண்டாடணும் கீழே.
எல்லாம் நம்ம ஆளுங்கதான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
இங்கே பூசாரி எட்டு மணிக்காட்ட வந்துடுவாருங்க. நான் மத்தியானம் உங்களுக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் இருப்பார். நீங்கள் அபிஷேக பொருட்கள்லாம் கொண்டாந்தீங்கன்னா சிவனை கொடுத்து அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி அங்கே சுனை நீர் தீ அங்கே இருக்க சுனை நீரையே தீர்த்தமாகவும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் ரொம்ப நல்லது. அந்த நீரை குடிக்கும்போது தீராத நோய்களும் தீர்க்கும் அப்படிங்கிறது இங்கே ஐதீகங்க. பாதை இந்த மாதிரி தாங்க போயிட்டே இருக்கும். கம்பி பாதை, பாறை பாதை, அப்புறம் படிக்கட்டு, இந்த மாதிரி மாறி மாறி போயிட்டுருக்கோம். இங்கே இங்கே காற்று ரொம்ப அதிகமாக அடிக்குங்க. நீங்கள் யார் வந்தாலும் பார்த்து வாங்க.
நீங்கள் ஏறுங்க ஜி, நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மக்களை முன்னாடி விட்டு தான் பின்னாடி வரேன். கீழே குனிஞ்சிட்டு இருக்குங்க.
இதுல இதுல பிடிங்க. இப்படி சைடாக இருக்கணும்.
வாருங்கள். அது எப்படி பார்க்குது பாரு, வாருங்கள்னா வர மாட்டேங்குது.
நீங்க பார்த்து வாங்கண்ணா.
ஆ ஓகே.
கேமரா தாண்டி.
என்ன போட்டிருக்குது? மூச்சு வாங்குதா?
ஆடா, அதெல்லாம் ஏன் எழுதிட்டு இருக்கிற?
வாங்குதா?
நல்லாவே.
சரி
அப்போ வாங்கிட்டு வந்துறியா?
வாங்கிட்டு வாங்க.
பக்கத்தில் வந்தாச்சு. நோ அழகா சமதள பரப்பு தான், அதுக்கு மேலே வாங்க. பக்கத்தால் வந்தாச்சு. சமதள பரப்பு வந்துருச்சு, பக்கத்தால் வந்தாச்சு, வாங்க. வந்து வேறு ஏது போகிற சமதள பரப்பா? மலைக்கு முன்னாடி போயிருக்காமான்னு சொல்லிட்டா
வேர்வை தீர்த்த மாதிரி போகுது.
எப்பா சிவப்பு சட்டை?
ஏப்பா உங்களுக்கு தான் சமதளமா?
ஆமாம்.
என்ன எடுத்தீங்களா வீடியோ? ஜம்ப் பண்ணவா, டைப் பண்ணவா, டைவ் அடிக்கவா?
ஏ உங்கள் இஷ்டம், வந்தால் போதும், வாங்க.
நாம மேலே இறைவனை பார்க்க போறதுக்குள்ள நீங்கள் கீழே போய் பார்ப்பீங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
சார்ஜ் இறங்கிட்டு இருக்கு வரையிலா. அந்த கட்டை வரல பிடிச்சி ஒரு அப்படியே ஜம்ப் பண்ணுங்க, கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு.
அப்பா
வெட்டு.
ஆமாம், அந்த கேமரா அவருக்கு தான் இருக்குதுப்பா.
யாரா நமக்கே டஃப் கொடுக்குறானு.
வேர்வை கண்ணேறியுது.
ஆனால் வேறு ஒரு துளி இல்லை.
ஆக்சுவலாக யாருக்கு உங்களுக்கா?
இல்லை, அந்த ஒரு இது இல்லை, அந்த காற்றடிக்கிறனால அந்த ஒரு இது தெரிய மாட்டேங்குது. அந்த இடம் தான் ரிஸ்காக இருக்குது மலை ஏறுறது, மற்றபடிக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது.
ஒரு மணி ஆச்சுன்னா
ஆ மனசாட்சியே இல்லை.
ஏ
மற்றதெல்லாம் ஃப்ரீயாக இருக்குங்கிறாரு, மனசாட்சியே இல்லை.
இல்லை, அந்த ஒரு இடம் தான் ரிஸ்க்காக தெரிஞ்சுது. மேலே அதே மாதிரி இருக்காண்ணே?
இல்லை இன்னைக்கு அதான் நான் என்னன்னு தெரியல, காற்று கம்மியாக இருக்கு.
இல்லை.
எப்படி பக்கத்தில் வந்துட்டுமா?
ம்
ஆஹா, அங்கே பார்த்தியா?
பைரவா கொஞ்சம் முன்னாடி போங்க.
நீங்கள் வழி விட்டா தான் போக முடியும்.
ஒரு ஒரு இடத்துல நமக்கு ஒரு ஒரு பைரவர் வந்துடுறாருப்பா.
அவங்கவுங்க லிமிட் ஆகிட்டு இருக்குது
ஆ
என்ன கடைங்க?
எங்களுக்கு காயிங்க இது.
வழிகாட்டுறதுக்கு.
ஓ அந்த குரங்கட்டில் தான் நம்மளை காப்பாற்றுறதுக்காக இருக்குமோ?
ஆமாம்,
அஸ்வின் ஜுவல்லரி பிபிபிக்கு பக்கத்தில்
அஸ்வின் அந்த நாகரவீதி மெயின் ரோட்டில் இருக்குங்களா?
அண்ணா ஜம்ப் பண்ணி தர போகுது குரங்கு.
அந்த இந்த சந்து,
இல்லை நீங்கள் சைடில்
தம்பி சாப் சட்டை
ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல.
அதாவது இந்த இந்த சங்கீதா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வர அந்த அந்த இதுக்குள்ள இருக்குங்களா?
துளசி கடை அதுக்கு அடுத்தது டவுன் போலீஸ்.
ஆமாம், அந்த கேப்பில்.
ஒரு பேரியரை யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன
பேரியரை
ஓ
சொன்ன வழி வந்துருச்சுல, அவ்வளோதான்.
ஆ
இதான் நான் தீர்த்தம்.
ம்
சோனே தீர்த்தமா?
இதில் இருந்தால் சாமிக்கு அபிஷேகம் எடுப்போம் தண்ணி.
அது தீர்த்தம்.
இது குடிச்சா
இவர் பைரவர்.
இல்லை, இது குடித்தா தீ நோய் தீராத நோய் தீரும்னு ஐதீகம்.
அது வந்து பழனில சொல்லுவாங்க அந்த கடைசி அந்த இது.
இல்லை, எல்லா முதலே மோஸ்ட்லி இந்த மாதிரி ரொம்ப இயற்கையாக இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் மலையிலையும் இருக்குது.
சரி சரிங்க.
முருகன் அந்த ஊருக்கு பின்னாடி ஊற்றுமா இருக்குது லைட்டாக, அது தெரியாது. அந்த சாமியோட மேல் பட்டு வர தீர்த்தத்தை குடித்தாலும் இதுதான் நம்ம உங்களுக்கு தாங்க எழுமாத்தூர் மலை தான்,
நோயால் முட்டி வலி. சரி சரிங்க.
சரி சரி.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நான் ஒரு டைம் கோயிலுக்குள்ள வண்டியில போயிட்டு வந்தோம்.
இப்போ நல்லா ஃபுல்லாக நல்லா ஃபுல்லாக ரோடெல்லாம் போட்டு இப்போ நல்லா ரோடெல்லாம் போட்டு நீட்டாக பண்ணிடுறாங்க.
எழுபத்தெட்டு மலை போய்க்கிறேங்க, மேலே போய்க்கிறேங்க. அதில் படி கட்டாத போது போனேன்.
எவ்வளோ மலை ஏறது பிரச்சனை இல்லை. ஒம்பது தோப்புக்காரன் எப்படி போகிறான்னு வீடியோ எடு,
போட்டாங்க.
ஆ
சொல்லிக்கிட்டே எடு.
ஆ என்ன
எப்படி எவ்வளோ மலை ஏறது பெரிய விஷயம் இல்லை, ஒம்பது தோப்புக்காரன் உட்காந்து எழுந்திருக்காருன்னு சொல்லணும்.
பத்து
ரெடி வீடியோ ஆன் பண்ணுறியா இல்லையா?
ஆன் வேண்டாம் ஆன் வேண்டாம்.
அண்ணா, ஆனால் பேட்ரி போடலாம் அண்ணா.
ஐயோ
விஜய் சித்து வழக்கமே சூர்யா.
சரி, நான் இறங்குறேன் இப்போ.
சத்தியஸ்
நான் இறங்கணும் தானே.
நம்மளுக்கு
இப்போ எங்கே இறங்கணும், எங்கே தாண்டணும் சொல்லு.
எங்கே போகிறீங்க இதுக்குள்ள?
ஆனால் என்ன இல்லை, தண்ணி பிடிக்க போறாரு
ஏதோ பண்ணுறாரு.
தண்ணி
தண்ணி வாங்குங்களா?
மேன் விசஸ் வைல்டு.
நான் உள்ள ஏதோ ஒரு லிங்க் இருக்க மாட்டேங்குது.
அண்ணா.
தவசி பறக்க வந்தோம்.
அண்ணா
பாத்தீங்களா?
அண்ணா தண்ணி நிறைய இருக்கும். இப்போ மழை பெஞ்சிருக்கு.
எங்களால் காப்பாற்ற முடிஞ்ச தூரத்துக்கு மட்டும் உள்ளே போங்க. எக்ஸ்ட்ரா உள்ளே போயிட்டீங்கன்னா காப்பாற்ற முடியாது.
சரிண்ணா வேண்டாம் விடுங்க. தா தண்ணி குடிக்க குடிங்க.
அங்கே என்ன இருக்கிறது மண்ணா?
குரங்கு பாருங்க அவ்வளோ அழகாக வேடிக்கை பார்க்குது.
அது வந்து த பிடிக்கிறதுக்கு
அண்ணா அண்ணா பேக் ஓப்பன் பண்ணுறீங்க, ஒருத்தன் பார்க்க ரெடி ஆகிறான்.
ஏய்
சவுண்டு அதுக்கு குச்சி குச்சி இருந்தால் வராது.
இவன் தான். நீங்கள் பேக் ஓப்பன் பண்ண
பாருங்க, நமக்குள்ள எந்த சண்டையும் கிடையாது, புரியுதா?
வாடா சண்டைக்கு வா.
சரி, இந்த புடி. ஆ இதை முதலே செய்யறது.
குடிக்கிறீங்களாங்கண்ணா?
ஆ கொடுங்க,
இதை முதலே பண்ண என்ன?
குடிங்க அப்படியா.
உள்ளதான் நிறைய தெரிஞ்சிருக்குது.
புழு நிறையா இருக்கு.
கொஞ்சம் சரியாயிடுச்சு.
நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்கல்ல?
சரி, இதை பிடிங்க. நானா நான் மோன் தரேன் உங்களுக்கு. இந்த தண்ணியை தான் வேணும்னா கொடுங்க, நான் பிடிச்சிக்கலாம். நம்ம பிரச்சனை. இந்த பக்கம் ஜிப்பு இல்லை, இந்த பக்கம் கூட ஜிப்பு இருக்குது.
ஆனால் தண்ணி குடிக்கலாம் அங்கே இருக்கிறதெல்லாம். ஆனால் நிறைய பேர் குப்பையை போட்டு இது பண்ணிடுறாங்க.
ஏ அவருக்கு நெய் கொடு, பொங்கல் வைக்கிறதுக்கு
சார், எந்த ஊ எந்த மலை நெய் எங்கே வந்து இதாக இருக்கு?
கொடுத்துடு.
முருகனுக்கு வந்து வந்தது அவங்க அப்பன் ஈசனுக்கு வந்தாச்சு இப்போ.
ஏய் ஏன்
இல்லை இல்லை, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணால் எச்ச டென்ஷன் ஆயிரும். நம்ம அப்படியே ஒதுங்கிக்கணும்.
ஆமாம்
அனுமான்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுக்கப்ப
தலைவரே, இது அதே மாதிரி தான் இருக்குது தலைவரே.
சொல்லுங்க ஜி.
நான் பார்த்தேன்.
இவராவது உள்ளே போனால் காலை பிடிச்சி இழுத்துடலாம்.
எங்க நான் அவ்வளோ எங்க கண்ணுக்கு? ஆனால் அந்த தண்ணி சொல்கிறீங்களா?
தங்கல்ண்ணா
இந்த தண்ணி தாங்க அங்கே இருக்குது.
இவர் இத்தனை சொல்கிறதுக்கு ஒரு கைத்தை கட்டி வச்சிருந்தாருன்னா ஈஸியாக இருக்குது.
ஆஹா, இல்லை இல்லை, முடியாது முடியாது.
அண்ணா அதை மட்டும் கொஞ்சம்
வேண்டாம் தங்கம்.
ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சருவா இருக்கு. அதெல்லாம் பெரிய இதுன்னு இப்போதான் எனக்கே தெரியுது.
தண்ணிக்கு தான் போ.
அடிக்கட்டி வாட்டர் பாட்டில் ஊற்றிக்கலாம். ஜி கொடுங்க ஜி. என்னங்க ஜி?
அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
என்னங்க தங்கண்ணா?
ம்
என்னண்ணா இதே ஆங்கிள் பிடிங்க.
ஓகே.
ஆ போங்க போங்க. உங்களால் எதை எதை பார்க்க முடியுமோ காட்டுங்க.
எனக்கே கண்ணு தெரியலையே.
போட்டிருந்தது.
இல்லையா? அப்போ பார்த்தா இப்போ பதினொரு மணி போல இருக்காது. மணி என்ன
மணி ஒம்பது பத்து பத்து.
டைம்?
ஒன்னே முக்கால் வாசி மேலே வந்துட்டோம் நம்ம.
எட்டு மணிக்கு ஏறணுமா? நீங்க முன்னாடி ஏறி
ஆமாம்,
இல்லை, அஞ்சு நிமிஷம்.
நீங்களும் கரெக்டாக ஏறவே தான் ஏறுனீங்க.
தங்கம் எல்லாம் சத்தத்தை காணோம்.
எங்க வீடு இருக்க முடியும்னா முன்னாடி வந்துருப்பாரு.
ஏ முருகா,
இங்கே தான் இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்கு.
ஓகே ஓகே.
அது அப்படியே வலி வலிக்கிக்கிட்டே உள்ளே வந்துட்டு தண்ணிக்குள்ளே
வீடு எடுக்க முடியாது, தங்க முன்னாடி போயிருப்பீங்க மேலே.
இல்லை, அப்போ அப்படிலாம் போக முடியாதுங்க, ரெஸ்ட் எடுத்து தான் போக முடியும்.
வந்தது வந்துட்டேன்.
இதுக்கு தான் நெஞ்சை விரிச்சிட்டு போகக்கூடாதுங்கிறது. கை கொடுங்க பாஸ்.
அட வேடியாட நீ முதல்ல கடைசியில்
ஏன்னா ஒருத்தர் தத்தளிச்சிட்டு இருக்கிறான், ஒருத்தர் தத்தளிச்சிட்டு இருக்கிறான்.
கடைசியில் மறுபடியும் எடுக்கல.
அதெல்லாம் நீ ஒன்றும் கொடுக்க வேணாம், நீ ஏரியா மட்டும் எடு போதும்.
போற்றி ஈஸ்வரன் போற்றி ஏகோவம் சிவாஸ்வானம் ஆதிசேகம் ஏகோவம் சிவாஸ்வானம் ஸ்ரீரங்கமே போற்று, ஆதிலிங்கமே போற்று, ஆதீஸ்வரனே போற்று, நந்தீஸ்வரா போற்று போற்றி. ஓம் நமச்சிவாய.
தங்கவேலு.
ம் தனி போட்டு தூக்கிட்டு வந்துடுவாங்க.
ம். இல்லை, ஒரு சில மலையில் வந்து பொண்ணுங்க வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ரெண்டு வருஷம் அதெல்லாம் எல்லாம் அது ஐயப்பன் கோயில் தான் வரக்கூடாது. இப்போ அதுக்குமே போகிறாங்க.
சரி
இப்போ இந்த கோயில் எல்லாமே வரல. குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க.
சரி சரிங்க
நாலு மாதம் பிள்ளை, அஞ்சு மாதம் பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வராங்க. அது எப்படி தான் கொண்டு வராங்க. ஆறு மணிக்கு ஏறுவாங்க, எட்டு மணிக்கு பூசைக்கு வந்துடும்.
சரிங்க
எட்டு மணிக்கு பூசை முடிச்சு அதே மாதிரி நாலு மணிக்கு பூசை முடிஞ்சிடும். நாலு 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 பூசை நாலு மணிக்கு முடிஞ்சிடும்.
சரிங்க.
அப்புறம் ஆறு மணிக்கு பழைய ஆறு மணிக்கு ஏறும், பழைய ஆறு மணிக்கே போயிடுவாங்க கீழே.
ம் சரிங்க.
விடிய வரைக்கும் பூசை சிவனுக்கு, சிவராத்திரி மட்டும். மற்ற நாளைக்கு வந்து பதினோரு மணிக்கு நைட் பதினோரு மணிக்கு முடிச்சிடுவோம்.
மற்ற நாள்லாம் வந்து
கார்த்திகை தீபம் அப்படித்தான், சித்திரை மாதம் சித்திரை அன்றைக்கி அப்படித்தான். சித்திரை மாதம் ஃபுல்லாக இருக்கும், கா விடிய வரைக்குமே இருக்கும். இப்போ விடியால் ஃபுல்லாக கோட்டை ஏறிடும். அது பொழுதுனைக்கு இருக்கும், ஒரு ரெண்டு நாளைக்கு ஃபுல்லாக இருக்கும்.
சரி சரி. இப்போ இன் இன்னைக்கெல்லாம் எவ்வளோ நேரம் இருக்குங்க?
இன்றைக்கெல்லாம் ஒரு மணிக்கு இருப்பேன், ஒரு மணி ரெண்டு.
ஒரு மணி வரைக்கும்.
இன்றைக்கி அப்புறம் அமாவாசை டைம் வரணும். அமாவாசை மூன்றரை மணிக்கு கிளம்புது மூணு மணிக்கு.
சரிங்க.
நாளைக்கு மூணு அளவுக்கு நாளைக்கு அது கொஞ்சம் அதிகம் வரும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என் டைம் எப்பயும் ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் வந்துடும். எங்கே இருந்தாலும் நூறு டிக்கெட் இரநூறு டிக்கெட் வந்துடும். அதனால் ஒரு மணிக்கு இருப்பேன், ஒரு மணி ரெண்டு மணிக்கு வந்துட்டு போவேன்.
சா சாமி சாமி வந்து எத்தனை வருஷமாக இருக்குங்க?
மற்ற நாள் பன்னெண்டு மணிக்கு இருப்பேன். இது வந்து கிபி எட்நூற்றி நாலு மேலே கல்வெட்டு இருக்குது.
மேலேங்களா?
கிபி எட்நூற்றி நாலு பன்னெண்டாம் நூற்றாண்டில் வந்தது.
சரிங்க. பன்னிரெண்டாம் நூற்றாண்டு.
பன்னெண்டாம் நூற்றாண்டு வந்தது கிபி எட்நூற்றி நாலு. ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு வருஷம் பாண்டவர் காலத்தில் கட்டினது.
அதாவது அப்போவே கண்டுபிடிச்சாங்களா? ஆயிரத்தி ஐநூறு கட்டினது வந்து ஆனால் பன்னெண்டாம் காலத்தில் கட்டியிருக்காங்க.
பாண்டவர் காலத்தில் அந்த காலத்தில் கட்டினது. கிபி வந்து எட்நூற்றி நாலு அந்த கல்வெட்டு இருக்குது. அது பார்த்து தெரியும். அந்த எழுத்துலாம் வந்து ஆராய்ச்சியாளருக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது.
ம்
பூரா இந்த மாதிரி சுற்றி வந்து வரைபடம் போட்டிருக்கேன்.
சரி சரிங்க.
பூரா எழுத்து தெரியும்.
அவங்க காலத்தில் கட்டினது இப்போ, ஆனால் பன்னெண்டாம் நூற்றாண்டு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அவங்க காலத்தில் கட்டினது பன்னெண்டாம் நூற்றாண்டு கட்டினது. பழமையான கோயில், குடகரை கோயில் இது.
பன்னெண்டாம் தான் கண்டு ஓகே. ம் சரிங்க.
குமிஞ்சு தான் போகணும், குமிஞ்சு தான் போயிட்டு வரோம்.
நந்த தியானம் பண்ணுறாரு.
ம் சார் மேலே இருக்குது தாளம் பண்ணுற இடம் இருக்குது, ஓப்பன் பிளேஸ் இருக்குது.
பா பண்ணலாங்களா?
அது கீழே ஒரு குகை மாதிரி இருக்குது, அங்கேயும் பண்ணிக்கலாம்.
ஓ, அங்கேயே இருக்குங்களா?
ஆ இங்கே ஒரு ரெண்டு குகை இருக்குது.
ம்
அப்புறம் அங்கிட்டு சாமியார் குகைன்னு ஒரு குகை இருக்குது, அதுக்கு போக முடியாது. அதெல்லாம் கா சங்கிலியும் போட்டு அந்த காலத்தில் எடுத்துட்டான். ஒரு பத்து முப்பது வருஷம் முன்னாடி எடுத்து விட்டா. அது ரொம்ப ஆபத்தான இடம்.
சரி சரி
அதனால் கொஞ்சம் செலவுன்னு ஸ்லிப்பாச்சுன்னா அவ்வளோதான். அது சங்கிலி எடுத்துட்டு அது இப்போ தெரியாத்தனமா போய் போயிடுவாங்க ஆளு அப்படின்ட்டு அதை எடுத்துட்டான்.
சரி.
தேவைப்பட்டால் போய்க்கலாம். ஆளுக்கு ஒரு அஞ்சு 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 ஆள் சேர்ந்துனா நான் ஒட்டி வேணால் போகலாம். தனித்தனியாக போனால் வழுக்கிட்டு ஒன்றும் தெரியாது அங்கே. அது மழை பெஞ்சிருந்தாலும் சருகுலாக போகும்.
ம்
அப்படி கொஞ்சம் வந்து அவ்வளோ கீழே பாதாளம் தான். அதனால் எடுத்துட்டாங்க. ஒரு பத்து முப்பது வருஷம் முன்னாடி எடுத்துட்டாங்க.
இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கவனமாக ஏறணுங்க. ஏன்னா ஒரே ஒரு சங்கிலி மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம அப்படியே பிடிச்சிட்டு காலில் உந்தி உந்தி தான் ஏற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், ஆனால் இருந்தாலும் பார்த்து ஏற மாதிரி இருக்கும். ஏன்னா பாறையெல்லாம் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம மக்களை இப்போ பாருங்க, நானே ஏறி வரேன், சிரமப்பட்டு தான் ஏறி வந்துட்டுருப்பேன். அதுக்கடுத்து ஒவ்வொருத்தங்களாம் மேலே ஏறி வருவோம். அது அவரெல்லாம் ரொம்பவே தடுமாறிட்டு தான் வந்தாருங்க. அதனால் அதெல்லாம் இந்த இடமெல்லாம் வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா யார் ஃபஸ்ட்டு ஏறுறதுன்னு வேறு டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பைரவர் தான் முன்னாடி வழிகாட்டார். அவர் மலை ஏற ஆரம்பிச்சதுலேருந்து இன்னும் வழிகாட்டிகிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு லிமிட்லேயும் ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க போல். நமக்கு வந்து ஆனால் இந்த மலைன்னு இல்லைங்க, எந்த மலை ஏறினாலும் நமக்கு யாராவது ஒருத்தங்க கூட வந்துடுறாங்க. அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்.
ஆ நீங்கள் அப்படியே பேக்கில் போடுங்க, பார்த்துக்கலாம். இனிமேல் யார் ஏறுன என்ன ஏறது.
சுடுது. ஆஃப் பண்ணிடுவோம்.
ஓகே
ஆ
எனக்கு கயிறு இருக்கு.
அப்படியே விட்டா ஆஃப் ஆயிரும் நினைக்கிறேன்.
ஏ அங்கே வாத்துக்கு வேகத்தை
நீங்கள் இவ்வளோ வேகமாக வரும்போது கேமரா சுற்றிக்குது.
அவனே கொன்னே போடு உன்னைய. எப்போ திருப்பி அப்படியே இங்கே எடுப்பா. என்ன வரலாம் வரலாம் வா பைரவா பைரவா.
அவருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடலாம்.
இது இங்கிருந்து செயின்.
இவர் மட்டும் வரலைங்க, இவரோட கூட்டுக்கலானி இவர் தாங்க.
அப்படியே நிற்காம வாங்க.
ஆ செமையாக இருக்குது.
ம் அப்புறமா அனுப்பி
அந்த அந்த இடத்துல பாயிண்ட் இருக்குங்க பார்த்தீங்களா?
ஆ நான் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தேன். உங்களை எல்லாம் யாருங்க?
நிற்கிறீங்களா?
இப்போ தான் நம்ம டீம் ஏதோ நிறைய பேர் இருக்க மாதிரி இருக்குது. பில்டப் பண்ணுறோமோ பீலாக விட்றோமோ அது முக்கியம் இல்லை. நம்ம என்ன பண்ணாலும் இந்த உலகம் நம்ம நம்பணும், அதுதான் முக்கியம்.
பத்து வருஷம் அப்போவே பழக்க ஆரம்பிச்சு கோடீஸ்வரன் ஆகிக்கலாம். ஏற்றிட்டு வரலாம் வெங்கடரமணா. எடுத்தீங்களா ஃபோட்டோ? இப்போ
அதுக்கு பாஸ்வேர்டு போட்டிருப்பான்.
அவ்வளோதான். பின்னாடி வந்துட்டு போகணும்னா படிச்சு எல்லாம் போக வேண்டியது.
அந்த கேப்பில் நடந்திருக்கான் பாருங்களேன்.
ஏய் தம்பி இங்கே பாரு நந்து.
இல்லை நீங்கள் நல்லா
சொல்லுங்கண்ணா.
பாத்துங்கண்ணா.
ரிஸ்க் வேணாம்.
நாங்கள் வந்து மூணு பேர் வந்தோம். வண்டி இடைஞ்சலா தான் இருக்குது. ஒரு வண்டிக்கு கேமரா கொடுத்துட்டு எது வந்தாலும் கீழே போ.
ஐயா உயிர் ஒரு முப்பதாயிரம் கூட ஒருத்தர் இல்லையாப்பா. இருக்கணும்
வியூ பாயிண்ட்டு பார்த்துட்டு இப்போ மேலே தவசி பாறைக்கு மேலே போயிட்டுருக்குறேங்க. இங்கேருந்து நம்ம தியானம் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், அதாவது அவங்களோட காட்சி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை. நாங்கள் எதுவும் ட்ரை பண்ணல, பட் மக்கள் வந்து நம்புகிறாங்க.
இல்லை, அப்படியே சும்மா நிற்கிறாங்க. ஓகேவா? வீட்டுக்கு சயின்ஸ் சயின்ஸ் பழக்கனால அந்த இது இதாயிருது.
ஜி. வணக்கம் ஜி.
என்ன கா துண்டு வச்சு மறைச்சிக்கோங்க.
நாங்கள் போன டைம் வந்தப்போல்லாம் இந்த ஓம் நம சிவாயோட போர்டு இல்லைங்க. இப்போ தான் மறுபடியும் வச்சுருப்பாங்களாட்டுருக்குது. நம்ம மேலே வந்து இறைவனை வழிபட்டாச்சு. இப்போ இந்த நண்பர் இவரோட கூட வந்திருந்தாங்க. நமக்கு புதுசாக இங்கே அறிமுகமானாங்க.
கீழே நம்ம வந்து கழுகுக்கு மேலே இருக்கோம்.
கழுகு எங்க இப்போ?
அங்கே கீழே பறந்துட்டு இருக்குது.
அங்கே நம்ம பார்த்தே போயிருச்சு.
அதான் மேலே இப்போ அது ரைஸ் ஆகிட்டு இருக்குது பாரு.
விக்ரம் கூப்பிடு, விக்ரம் மியூசிக் போட்டு வந்துரு.
சூப்பரா. வாவ், செம செம நல்லா பறக்குது.
அது இப்போ அல அழகா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு மேலே வருது.
ஏ ரெண்டு
வந்து இங்கே வந்துருச்சுன்னா ஓகே. ஆனால் என்ன கொத்தும்பாங்க. வாங்க வாங்க, கமான் கமான்
வாவ், இங்கே நம்ம பக்கத்தில் வர பாருங்க, நம்ம பக்கத்தில் வந்து பாருங்க ஜம்முன்னு.
போடாடே அப்படின்னு
வாவ் வாவ்,
வந்துருச்சா?
இல்லை அந்த
சிவ வழிபாட்டில் ஒன்று சொல்லுவாங்க, அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு. அதாவது என்னென்னா, ஒரு அடியார் வந்து சுயநலம் இல்லாமல் தன் மற்றவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அந்த அடியவருக்கு சிவனே அடியவராக போய் உதவி செய்வார் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். இந்த அடியார் வந்து அந்த மாதிரி தான். இவர் கிட்டத்தட்ட முப்பத்தேழு வருஷமாக வந்து இந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறாரு. அவரை பார்த்தால ரொம்ப மகிழ்ச்சி. சிவனையே பார்க்குற மாதிரி இருக்குதுங்க இவரை பார்க்கும்போது.
கூட நான் ரெண்டு குத்து குத்துறேன், நான்
ஆமாங்க.
இவருக்கு தன்னை
ரெண்டு குத்து குத்துறேன் கொடுங்க.
நமச்சிவாய. ஆமாங்க. பார்த்தீங்களா? பார்த்துட்டு தான் மேலே போனீங்க. ஆமாங்க. போயிட்டு
என்ன அடிக்கிறீங்களாண்ணா?
ஆ அடிக்கிறீங்களா?
அடிங்க
ஆ.
தலைவர் களத்தில் இறங்கி விட்டார்.
பார்த்து
கேஜிஎஃப்
சட்டையெல்லாம்
தண்ணி
கேஜிஎஃப் த்ரீ.
பிடிச்சிடுங்க.
தண்ணி ஊற்றிடுது உள்ள.
என்ன அடிச்சா சரி.
கூட நாடி
இப்படியே அடிக்கானுங்க. சும்மா பிடித்து தண்ணியை ஊற்றிட்டுனுங்க. அது ஏன்னா வெள்ளை சட்டை தெரிச்சதுன்னா அழுக்க பிடிச்சிட்டுங்க.
ம்
எத்தனை வருஷமாக போட்டுட்ருக்காரு?
இப்படியே வேணுங்க.
ஏன் எத்தனை வருஷமாக போட்டுக்கிறீங்க?
முப்பத்தி ஏழு வருஷம் மேலையெல்லாம் போட்டு முப்பத்தி ஏழு வருஷம். இப்போ ரெண்டு வருஷம் இப்போ வச்சும் கேள்விங்க.
உங்களுக்கு நீங்கள் தான் போட்டா ஃபுல்லாகவே இல்லை உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் யாரும் கிடையாது?
ஆமாங்க, ஃபுல்லாக. ஆஹா, அன்னைக்கு ஆள் கிடச்சதுங்க. ஒரு ஆறு மாதத்தில் முடிச்சு விட்டுனுங்க.
சரி சரிங்க.
ம்
வேண்டுதலைக்காக வாங்கி கொடுத்தது கம்பிங்க மேலே. அப்புறம் வந்து இப்போது வந்து கீழேருந்து நான் வீடியோவில் வேறு நான் கொடுத்தேன்னா
அவங்களும் இருக்கட்டும், சைடில் இருக்காரு பாருங்க, சென்டரில் இருக்கு.
ஆமாம், அந்த கேசவன் கேசவன்ற பையன் வந்தேன்.
பார்த்துங்க பார்த்துங்க.
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. அது கீழே அது வரையிலுமே போட்டு விட்டுறலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேனுங்க. அந்த ஒரு இடம் இதை விட்டு தாண்டணுன்னா ஒரு சவுண்ட் இருக்குது, அங்கே வேண்டியது இல்லைங்க.
சரி சரிங்க
அதுக்கு அங்கிட்டு அந்த கம்பி விட்டு போட்டு வந்துருக்கிறேன் பாருங்க,
இதுக்கெல்லாம் காசுங்க ஐயா.
அதாங்க.
அங்கே மேலேருந்து வந்த இடம், அது வரையிலும் போட்டு விட்டுறலாங்க.
ஆ ஆமாங்க.
இதுக்கெல்லாம் காசுங்க.
இதற்கெல்லாம் காசு ஏதோ வர்ற மக்கள் அஞ்சு பத்து கொடுக்குறாங்க. பத்தும் பத்தாவதுக்கு நானும் போட்டு என்னுடைய மனசு போல் பட்டுருச்சு சாமிக்கு செஞ்சிடலாம்னு செஞ்சேன்.
ஓ
சரிங்க ஐயா.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரேங்க. ஒரு நிமிஷம்.
போகலாம் ஐயா.
ஆ கொஞ்சம் போயிட்டு வாங்க, பார்த்து வாங்க.
கொடுங்க ஐயா.
ம்
அவர் அடிக்கிறாருங்க கொடுங்க.
நான் நானும் அடிச்சாக
ஆ ஆ கண் தெரிச்சுங்க. ஆ ஆ அடிங்க அடிங்க.
சரிங்களா?
ஏய் தம்பி,
ஆ ஆ
பரவாயில்ல பரவாயில்ல,
அவர் எப்படி இதாக அடிச்சார் பாருங்க, லெவலாக அடிச்சார் பாருங்க.
சட்டையெல்லாம் தெரிச்சு அழுக்கு போ ஆக்க அழுக்கு.
விடுங்க விடுங்க. ஓ தண்ணி ஆனால் மேலே வருதுங்க.
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
ஆ தண்ணி ஊற்றுனா தான்
மிஷின் மாதிரிலாம் கொண்டு வந்து போட முடியாதுங்களா?
ஆஹா, அது எப்படி இங்கே கொண்டுக்கிட்டு வர முடியும்?
கரண்ட் வேணும்ல.
கரண்ட் இல்லை, அந்த இந்த மிஷின் இல்லை, பேட்டரியில்.
ம்
ஆனால் அதுக்கு ரொம்ப ஒவ்வொரு டைமும் சார்ஜ் போகிற மாதிரி, ஒவ்வொரு டைம் ஆனால் சார்ஜ் போகிற மாதிரி இருக்கும்.
ஆ அப்படி வேணுமுன்னா கொண்டுக்கிட்டு வரலாமுங்க. இன்னும் என்னங்க ஆச்சுங்க, இன்னொரு பத்தா ஒரு முப்பது குழி நாற்பது குழி வருமுங்க.
சரி சரிங்க.
அடித்து போட்டால் தீர்ந்துங்க.
ஆனால் லைட்டாக அடித்தா கூட.
அசால்ட்டாக சொல்கிறாரு முப்பது குழி நாற்பது குழின்னு.
மலை கொண்டரங்கி மலையில் இந்த மாதிரி கம்பி இல்லாத இடமெல்லாம் கம்பி போட்டு விட்டு சாமிக்கு பால் நாய்க்கர், சாமிக்கு பால் நாய்க்கர், பொம்மி நாய்க்கர், கம்பி இல்லாத இடமெல்லாம் கம்பி போட்டு படி இல்லாத இடத்துக்கு படி கட்டி விட்டுறாருங்கிறது நம்ம நம்மளும் கூட எல்லாம் பொறுவு இதெல்லாம் புள்ள புள்ள தலைமுறைக்கு இருக்கிறதுங்க.
உங்கள் பேருங்க ஐயா? சரிங்க.
அஞ்சு வயசு குழந்தைங்க நூறு வயசான பெருசுக்கெல்லாம் போய் வருதுங்க இப்போது.
ம் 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 ம்.
ஆ சரி இப்போ பொம்மி நாய்க்கிறங்க.
உங்கள் பேர் என்னங்க ஐயா? பூமி நாயக்கருங்களா?
ஆ பொம்மி நாய்க்கர்.
நீங்கள் இதே ஊருங்களா?
இதே ஒரு இதே ஒரு தாங்க. சரி பண்ணி போயிட்டு வர்றீங்களா?
ஆ சரிங்க ஐயா. ம் ஆமாம்,
ஆ பஸ்ஸில் வந்தீங்களா வண்டியிலங்களா?
வண்டி தாங்க ஐயா.
ஆ அப்போ பிரச்சனை இல்லைங்க.
போன டைம் நான் வந்தேங்க, ஞாபகம் இருக்குங்களா?
எப்படிங்க?
போன டைம் கூட வந்தவங்க நானும் இன்னும் ரெண்டு பசங்க வந்தேங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாங்க. அடே எங்கெங்க எல்லாம் உங்கள் நாட்டு
அடையாளம் இல்லைங்களா? போன டைம் கொஞ்சம் வேறு கெட்டப்பில் இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் வேறு கெட்டப்பில் இருந்தாங்க.
சரி அது அது
எங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செய்யுங்க.
ம் ஆ சரிங்க, பின்ன போயிட்டு வாங்க.
சரிங்க ஐயா, வரேங்க ஐயா, வரேங்க.
போயிட்டு வாங்க.
அவனருளாலே அவன் தாள் வணங்கி. யாரும் பயப்பட தேவையில்லைங்க. நீங்கள் எல்லா மக்களுமே போயிட்டு வரலாம். ஈசன் இருக்கிறார், நம்பினோர் கைவிடப்படுவதில்லை.